ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு USA Mturk account வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp number கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு போயிட்டு நீங்கள் என்கிட்ட தனியாக சேட் பண்ணும்போது அக்கௌண்ட்டுடைய ரேட் எவ்வளோ, அதுக்கப்புறம் என்னென்ன பண்ணணுங்கிறத உங்களுக்கு டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு ஒர்க் பண்ண வைக்கிறதுக்காக சில சப்போர்ட் நான் பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட ப்ராக்ஸியும் அவைலபிள் இருக்குது. ப்ராக்ஸி வேணும்னாலும் நம்மக்கிட்டே வாங்கிக்கலாம். ப்ரோ, இதில் மினிமம் எவ்வளோ சம்பாதிக்க முடியும் எம்டர்க்கில்? இப்போ யூஎஸ் அக்கௌண்ட்டில் வேலையே இல்லைன்னு சொல்கிறாங்களே, இதை நம்பி நம்ம வாங்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதே Mturk அக்கௌண்ட்டை வச்சு தான் South Africa, Bangladesh, Australia, Canada, UK இந்த மாதிரி கண்ட்ரிங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா ஜாப்ஸ் வந்து குவாலிஃபிகேஷன் கொடுத்து அதுக்கப்புறம் ஒர்க் பண்ணுறாங்களே தவிர, நீங்கள் எடுத்தோடனே வந்து இவ்வளோ சம்பாதிக்க முடியும் அவ்வளோ சம்பாதிக்க முடியும்னு சொல்லிட்டு பார்க்க முடியாது. குவாலிஃபிகேஷனும் வந்து தனியாக போடுறாங்க. அது எப்போ நமக்கு தெரியும்னு பார்த்தீங்கன்னா 24 ஹவர்ஸும் சில ரிக்வெஸ்டர் பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட்டுக்காக சில சர்வேயோ இல்லை ஒர்க்காகவோ போஸ்ட் பண்ணுவாங்க, ஹிட் ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த ரிலீஸ் பண்ணுற ஹிட்டை வந்து நம்ம கவனித்து அவங்க கொடுத்துருக்க இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணி செஞ்சாலே இதே யூஎஸ் அக்கௌண்ட்டில் கண்டிப்பாக நினச்ச அளவுக்கு ஏர்னிங்ஸ் கொண்டு வர முடியும். ஸோ ப்ரோ, இப்போ வந்து பார்ட் டைமில் எவ்வளோ சம்பாதிக்க முடியும், ஃபுல் டைமாக இருந்தால் எவ்வளோ சம்பாதிக்க முடியும்னு கேட்குறீங்க. அதுக்குண்டான பதில் வந்து சொல்கிறேன். இதில் பார்ட் டைமாக செய்கிறதும் உங்கள் விருப்பம்தான், ஃபுல் டைமாக செய்கிறதும் உங்கள் விருப்பம்தான். அதாவது நீங்கள் வேலைக்கு வெளியில் போயிட்டு இருந்தீங்க அப்படின்னா பார்ட் டைமாக தான் செய்ய முடியும். அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ பார்ட் டைமாக நீங்கள் ஏர்னிங்ஸ் பண்ணணும்னு நினைக்கும்போது எந்த டைம் உக்காந்தா ஓரளவுக்கு ஏர்னிங்ஸ் பார்க்க முடியும்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு ஒரு 10 to morning வந்து ஒரு 3 o'clock வரைக்கும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். அது வரைக்கும் உட்காந்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 2.5 இல்லை $3 கூட வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் அதுக்கு மேலே கூட வரும். ஏன் வரும்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, யூஎஸ் அக்கௌண்ட்டில் ரெகுலராக வர ஒர்க்கை விட சர்வேல செஞ்சு சம்பாதிச்சவங்க தான் அதிகம்.
ஸோ அதுலேயும் வந்து ஃபில்டர் பண்ணி சில சர்வே வந்து பண்ணுறது நல்லது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நிறைய பேர் என்ன தப்பு பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, டைப் பண்ணுற ஒர்க்கையும் சேர்த்து செஞ்சு ரிஜெக்ஷன் ஆகி காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா அந்த அக்கௌண்ட்டே வந்து க்ளோஸ் ஆகிடுது. எதனால் க்ளோஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த டைப் பண்ண அந்த கண்டென்ட் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நம்ம யூஎஸ் அக்கௌண்ட்டில் வேலை செய்கிறதுனால அந்த யூஎஸ்ஏ சிட்டிசன்ஷிப்பில் இருக்கிறவங்க எந்த அளவுக்கு இங்கிலீஷ் குவாலிட்டி இருக்குதோ அந்த இங்கிலீஷ் குவாலிட்டி வந்து நம்மக்கிட்ட இருக்காது. அந்த ஆசன்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ஆசன்ட்டுங்கிறது இருக்காது. அதை பார்த்து தான் வேலை கொடுக்குற ரிக்வஸ்டர் பார்த்தீங்கன்னா அப்ரூவ் பண்ணுறதும் ரிஜெக்ட் பண்ணுறதும் கணக்கு இருக்குது. அதனால தான் ரிஜெக்ட் ஆகுது, அதனால தான் பிளாக் ஆகுது. இதெல்லாம் வந்து நடக்காமல் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த மாதிரி டைப் பண்ணுற சர்வே வந்து நீங்கள் பண்ணக்கூடாது. எப்படிடா தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு ஹிட்டை அக்செப்ட் பண்ணுறீங்க, இல்லை ஒரு ஹிட் ஃபைண்டரையோ ஹிட் கேட்சரையோ வச்சு ஒரு ஹிட்டு கேட்ச் ஆகுது. கேட்ச் ஆனதுக்கப்புறம் வந்து உள்ளே போய் பார்த்தா தான் அதை டைப் பண்ணுற சர்வேவா இல்லை வந்து கிளிக் பண்ணுற சர்வேவான்னு தெரியும். அது ஒன்றும் தப்பு கிடையாது. நம்ம எத்தனை ஹிட் வேணால் அக்செப்ட் பண்ணிக்கலாம், எத்தனை ஹிட் ரிட்டர்ன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அந்த ரிட்டர்ன் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம படித்து பார்த்துட்டு உள்ளே வந்து நம்ம நான் சொன்ன அந்த சர்வே தான் இருக்குதான்னு தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு கிளிக் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா மட்டும் பண்ணுங்கள். இல்லை டைப் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது பெரிய ரிவார்டாக இருந்தாலும் சரி நீங்கள் ரிட்டர்ன் பண்ணுறது நல்லது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு கால்குலேஷன் பண்ணி ஒரு அனலைஸ் பண்ணி இந்த USA எம்டர்க்கில் ஒர்க் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்ட் டைமில் ஒர்க் பண்ணியே நம்ம வந்து ஒரு நாளைக்கு ஒரு $2 $3 வரைக்கும் பர் டே வந்து பண்ண முடியும். ஃபுல் டைமாக பண்ணோன்னா ஒரு $5-6 வரைக்கும் பண்ணலாம். ஃபுல் டே பண்ணால் $5 $6 பண்ணலாம், ஏன் அதுக்கு மேலேயும் பண்ணலாம். ஏன்னா சர்வே வரதை பொறுத்து இருக்குது. நான் வந்து எக்ஸாக்டாக சொல்ல முடியாது. மேக்ஸிமம் வந்து ஒரு $5-6 வந்து ஃபுல் டைமாக உட்காந்து நீங்கள் பண்ண முடியும். இப்போ நம்மக்கிட்ட வாங்கினவங்களாம் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு அக்கௌண்ட்டு மட்டும் வச்சு நம்ம வந்து பண்ண முடியாதுங்க ப்ரோ, ஒரு அக்கௌண்ட்டுக்கு 2 அக்கௌண்ட் இல்லை 3 அக்கௌண்ட் வாங்கி நம்ம வந்து செலவு பண்ணால் தான் நம்ம வந்து ஓரளவுக்கு ஒரு $10 கொண்டு வர முடியுது அப்படிங்கிறாங்க. அதுவும் கரெக்டு தான். ஏன்னா வந்து ஒரு அக்கௌண்ட்டில் வந்து எல்லா அக்கௌண்ட்லேயுமே வந்து நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு அக்கௌண்ட்டில் எப்படி Mturk ஷூட்டோ இல்லை வந்து பேண்டா கிரேசி மேக்ஸோ வச்சு நம்ம கேட்ச் பண்ணுறது ட்ரை பண்ணி கேட்ச் ஆகுதோ அதே மாதிரி இன்னும் 2 அக்கௌண்ட் எக்ஸ்ட்ரா வச்சுருக்கும் போது அதுலேயும் கேட்ச் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி கேட்ச் ஆகிற ஒர்க்கை தான் வந்து செஞ்சு சமாளிக்கிறாங்க. ஒரு நாளைக்கு ஒரு $10 வரைக்கும் எடுக்கிறாங்கன்னு வைங்க. அவங்களுக்கு மாதத்துக்கு எப்படியும் ஒரு $250 $300 வருது அப்படின்னா அவங்க செலவு பண்ணுற காசை விட ஒரு 10 மடங்கு அதிகமாகவே உங்களுக்கு வந்து வருமானம் கிடைக்கிது. அப்படிங்கிறதுனால தான் இன்னமும் வந்து நம்மக்கிட்ட யூஎஸ் அக்கௌண்ட்டு வாங்கிட்டுருக்குறாங்க. உங்களுக்கும் விருப்பம் இருந்துச்சுன்னா நம்மக்கிட்ட வந்து தனியாக பர்சனலாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். அக்கௌண்ட்டோட ரேட் என்னங்கிறதையும் சொல்கிறேன். ஏன்னா வந்து பப்ளிக்கில் இங்கே சொல்ல முடியாது. ஏற்கனவே நான் வந்து சொல்லி அதை வந்து ஒருத்தர் வந்து வன்மையாக கண்டித்தார். ஸோ அதனால தான் நான் சொல்லலை. பர்சனலாக சேட் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன். ஓகே, இந்த சர்வே வந்து யூஎஸ் அக்கௌண்ட்டில் மட்டும்தான் செய்ய முடியும். யூஎஸ் அக்கௌண்ட் வச்சுருக்கவங்க இந்த சர்வே வந்து நான் எப்படி பண்ணுறேங்கிறத பார்த்துட்டு அதை ஃபாலோ பண்ணி நீங்களும் செய்யுங்க. இந்த சர்வேயோட ரிக்வஸ்டர் பேர் பார்த்தீங்கன்னா ஒலிவியா J84. ஒரு ஹிட்டு தான் வந்து காமிக்குது. ரிவார்டு வந்து 20 சென்ட். டோட்டல் டைம் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 120 நிமிஷம் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இதை வந்து சர்வே வந்து நான் அக்செப்ட் பண்ண முடியாது. ஸோ நான் இந்தியன் அக்கௌண்ட் வச்சுக்கிறனால டேரெக்டாக வந்து சர்வேக்குள்ளாரே போயிட்டு என்ன பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். இப்போ சர்வேயோட ரைட் கிளிக் பண்ணிவிட்டு மவுஸ் கிளிக் பண்ணிவிட்டு நான் சர்வே பேஜ்குள்ளார போகிறேன். ஸோ இந்த மாதிரி வந்து வந்துச்சு அப்படின்னாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இதே சர்வே வந்து ஆக்டிவில் இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக அந்த சர்வே பண்ணலாம். குவாலிட்டி சர்வே பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து சர்வே ரொம்ப குவாலிட்டியாக நல்லா பேருக்கு ஏற்ற மாதிரி நல்லா குவாலிட்டியாக இருக்கும். குவாலிட்டி மீன்ஸ் ஈஸியாக இருக்கும்னு சொல்லலாம். அதுதான் நான் சொல்ல வர்றது. இப்போ நான் ஓப்பன் பண்ணி பார்க்காமே எதுக்குடா நீ வீடியோ போட்ட அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இதுவும் வந்து வருது. இந்த மாதிரி வந்து சில சர்வே வந்து இருக்குது. அவங்களுக்கு தேவையான டேட்டா வந்து கலெக்ட் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து அவங்க மெசேஜ் வர மாதிரி அவங்களுடைய சர்வரில், அதாவது சர்வே கொடுக்குற வெப்சைட்டில் வந்து ஸ்டேட்டஸில் போட்டுருவாங்க. அப்படி போடும்போது இந்த லிங்க்கை நம்ம ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி மெசேஜ் வரும். The survey is not currently active. இந்த மாதிரி மட்டுமே வரும்னு சொல்ல முடியாது. இன்னொரு மெசேஜ் வரும், all data collected from our server அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா தேவையான டேட்டா வந்து அவங்க கலெக்ட் பண்ணிட்டாங்க, சர்வே வந்து கலெக்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கு மேலே அவங்களுக்கு தேவையில்லை. ஸோ அதனால தான் அப்படி வருது. மேற்கொண்டு வந்து நம்ம யூஎஸ் அக்கௌண்ட்லேயும் சரி, இந்தியன் அக்கௌண்ட்லேயும் சரி, என்னென்ன சர்வே வருதோ என்னென்ன ஒர்க்கு வருதோ கண்டிப்பாக வந்து வரக்கூடிய நாட்களில் நான் போடுவேன், வீடியோ போடுவேன். நீங்கள் வந்து பார்த்துட்டு கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணி செய்யுங்க. நான் செய்கிறதே நீங்கள் செய்யணும்னு சொல்லலை. உங்கள் சைடில் வந்து நீங்கள் ரேண்டமாக என்ன கிளிக் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ கிளிக் பண்ணுங்கள். ஆனால் செக்யூரிட்டி கொஸ்டின் மட்டும் கரெக்டாக பார்த்து கொடுத்தீங்கன்னா நல்லது, அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ இந்த சர்வே இந்த ஓகே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்குவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக பிடிக்காது, ஏன்னா வந்து ஒன்றுமே செஞ்சு காமிக்கலையாடா எப்பட்றா உன்னை வீடியோ பிடிக்கும்னு நீங்கள் கேட்கலாம். என்ன பண்ணுறது, இப்போ இந்த சர்வே வந்து கண்டினியூ ஆச்சுன்னா நம்ம பண்ணலாம். இது வந்து ஆக்டிவ் இல்லைன்னு வந்துருக்கு. ஸோ இந்த மாதிரி சர்வேவும் வரும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ உங்களுக்கு வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், பிடிக்காட்டியும் எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Tech Fade Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.